சுல்தானா ரஷ்யா அவங்க தம்பி நஸ்ருதீன் முகமது ஒரு பொம்மை அரசராக இருந்ததால் நாயிப்னு சொல்லக்கூடிய மூத்த மந்திரி பால்பன் இந்த ஆட்சியை மீண்டும் கையில் எடுத்துக்குவார். யார் இந்த பால்பன்? கியாசுதீன் பால்பன் 266 to 287. சின்ன வயசில் அடிமையாக இருந்து தண்ணீர் சுமக்கிறவராக இருந்து வேட்டைக்காரன், படைவீரன், தளபதி, நாயிப்பு, சுல்தான் அடிமட்ட லெவலேருந்து அரசனாக வந்தவர். 40 நிமிட குழு ஒழிக்கிறதுக்காக தெய்வீக உரிமை கோட்பாடு, பைபோஸ்ன்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக முறையை கொண்டு வந்தது இவர் தான். சுல்தான் வந்து கடவுளின் நிழல் போன்றவர், இறைவனால் பூமிக்கு அனுப்பப்பட்டவர். பைபோஸ்னா வேற ஒன்றும் இல்லை, பாதத்தை கழுவி அதில் முத்தமிடணும். வங்காளத்தை சேர்ந்த துக்குலுக்கான இவர் எதிர்க்கிறாரு, தேடி சென்று தலையை வெட்டுறாரு. அந்த இடத்துல மகன் புக்ராக்காரன் ஆட்சிக்கு வைக்கிறாரு. மாலிக் பக்பக்குன்னு ஒரு ஆளுநருக்கு சவுக்கடி. மேவார் என்ற இடத்துல மியூக்கன் என்ற கொள்ளை கொடுத்து ஒழிக்கிறாரு. செங்கிஸ்கான் பேரன் குலவுக்கானிடம் சட்லஜ் நதியை தாண்ட மாட்டேன்னு ஒப்பந்தம் செய்கிறாரு. இவரது மூத்த மகன் மங்கோலியவனால் கொல்லப்படுறார் முகமது. 287 பால்பன் மரணம். பால்பன் பேரன் சிற்றின்பவாதி கைகுபாத் ஆட்சி அவர் கொடுக்குறாங்க. ஜலாலுதீன் கில்ஜி கொன்று ஆட்சியை பிடிச்சிடுவார். பால்பனை.